சமாதானத்தை ஓதுற தேவதூதனா டொனால்ட் ட்ரம்ப் தன்னை தானே நினச்சிக்கிட்டாரு. ஆனால் அவர் செய்யக்கூடிய வேலையெல்லாம் அதற்கு எதிர்மாறாக இருக்குது. ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய பாக்ராம் ஏர்பேஸ் மறுபடியும் அமெரிக்கா கண்ட்ரோல் கீழே வேணும் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இதை சோவியத் யூனியன் காலத்தில் கெட்டுனாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்னுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் அமெரிக்கா கண்ட்ரோலுக்கு கீழே ஆப்கானிஸ்தான் இருக்கும்போது இதை மிகப்பெரிய அளவில் அட்வான்ஸ் ஆக்குனாங்க அமெரிக்கா. கடைசியில் அவங்க வெளியேறும் போது இதை தாலிபான் கிட்டேயே கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் இப்போ யுனைடெட் கிங்டமில் வச்சு டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாக்ராம் ஏர்பேஸோட கண்ட்ரோல் மறுபடியும் அமெரிக்காவுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இது சீனாவை மிகப்பெரிய அளவில் எரிச்சல் அடைய வச்சிருக்கு. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப்பே என்ன கிளைம் பண்ணதார் அப்படின்னா, சீனா வந்துட்டு நிறைய நியூக்ளியர் ஆயுதங்களை சின்ஜியாங் மாகாணத்தில் உருவாக்குதாங்க. இந்த பாக்ராம் ஏர்பேஸ் அதிலிருந்து வர ஐம்பது கிலோமீட்டர் தான் இருக்குது. அதனால இந்த பிராந்தியத்தில் ஒரு சமநிலை இருக்கணும், சீனாவை கண்ட்ரோல் கீழே வைக்கணும்னா பாக்ராம் ஏர்பேஸ் அமெரிக்கா கண்ட்ரோல் கீழே வேணும் அப்படின்னு அவர் வெளிப்படையாகவே கேட்டிருக்காரு. இதுக்கு சீனாவும் தலிபான்களும் மிகப்பெரிய அளவில் எதிர்வினையாற்றியிருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.